அம்மா, ஐயோ தமனா என்னை விட்டு போயிடாத, நான் எந்த தப்பு பண்ணல தமனா. தமனா.
விஜய், விஜய் என்ன பாச்சு? ஏ விஜய், டே விஜய்.
சோப்பா கனவா? நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். என்ன ஆனாலும் சரி, அம்மா அந்த விஷயத்தை பற்றி பேசவே விடக்கூடாது. என்ன பண்ணுறது?
ஐடியா அது. அம்மா, நான் நல்லா யோசித்து பார்த்தேன். நீங்கள் தமன்னாவை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவள் சம்பாரிச்சு இப்போ எப்படி அவங்க வீட்டுக்கு கொடுக்குறா, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் வேலைக்கு போனான்னா அந்த காசு உங்ககிட்ட தானம்மா கொடுத்தாகணும். அதை எப்படி அவங்க அம்மா அப்பாட்ட கொடுப்பா? அதை நீங்கள் அப்போ தட்டி கேளுங்க. இப்போ நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு காசும் வராது நகையும் வராது. அப்புறம் உங்கள் இஷ்டமா. 25 25 பவுனுமா? அடா ஆமாம் சரளா, விஜய் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. நம்ம தமன்னா இப்போ வேலைக்கு போகிறாள், இப்போ எப்படி அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாளோ, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போனான்னா அதை உன்கிட்ட கொடுப்பாள்ல, அப்படியே கண்டினியூ பண்ணட்டும். ஏன் வேலைக்கு போக வேணாம்னு சொல்லணும்? நம்ம விஜயை மட்டும் அந்த கடையை பக்கம் போக விடாமல் பார்த்துக்குவோம். ஏதோ நீங்கள் ரெண்டு பேர் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் ஒத்துக்கிறேன். அவளுக்கு பிடிச்சதா அவள் பண்ணட்டும்ப்பா, நான் எதுவும் சொல்லலை.
அப்பாடா, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியோ சம்மதிக்க வச்சாச்சு. ஒருவேளை அந்த கனவுல நடந்த மாதிரி நடந்திருந்தா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். என்னோட தமனா தான் எனக்கு வேணும்.
அம்மா கொஞ்சம் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. தமன்னாவோட அம்மா கொஞ்சம் வேலையாக வெளியே போயிருக்காங்க, வர்றதுக்கு லேட் ஆகும். எதுவாக இருந்தால் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன். அப்படியாம்மா, பரவாயில்ல. குடும்பத்து மருமகனா இப்படித்தான் இருக்கணும். பொறுப்பாக இருந்து எடுத்து நடத்துகிற பத்தியா? உண்மையிலே சின்ன பொண்ணு நீ ரொம்ப உருவேட்டுமா.
ஏ சரளா, அது உரேட்டு இல்லைம்மா, கிரேட்டு.
ஓஹோ, அதான் இப்போ அப்படி மாற்றிட்டாங்களா? சரி சரி, நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அது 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 சின்ன பொண்ணு கிரேட்டுமா, அது கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு கொஞ்சமா. சரிம்மா சரி, உங்கள் வாய் நீங்கள் பேசுகிறீங்க, பேசுங்க பேசுங்க. சரிம்மா சின்ன பொண்ணு, பேச வேண்டியதெல்லாம் பேசிடலாமாம்மா சின்ன பொண்ணு. என்னோட பையன் விஜய் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறியான். மாதம் 50,000 ரூபா சம்பளம் வாங்குறியான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 5 மாதமோ ஒரு 6 மாதமோ வேணா எங்ககிட்ட சம்பளத்தை கொடுத்துக்கிறட்டும். அதுக்கப்புறம் வேணால் தமிழ்நாட்டை கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கலாம். அப்புறம் எங்கள் சைட்லேருந்து தாலி செயின் 10 பவுனில் நாங்கள் போட போகிறோம். அதுவுமே தமன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி இருக்கிறான்றதை பொறுத்து, அதுவுமே கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் நடந்துக்கிறத பொறுத்து நாங்கள் போடுறோம்.
என்ன தமனா? அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி. உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. அவங்க ஒவ்வொரு விஷயம் சொல்ல சொல்ல உங்களுக்கு கோவம் தலைக்கு ஏறுது, அப்படியே வெளுத்து கட்டணும்னு தோணுது உங்களுக்கு. எனக்கு அதெல்லாம் புரியுது அண்ணி. ஆனால் சின்ன பொண்ணு எவ்வளோ புத்திசாலியான பொண்ணு. ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துடாதீங்க அண்ணி. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க போக்கிலேயே போய் அப்படியே அவங்க சொன்னதை திருப்பி சொல்லுங்க அண்ணி. தமனா, நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மை. சின்ன பொண்ணுக்குள்ள தூங்கிட்டு இருக்க நிறைய தட்டி உசுப்புறாங்க. அண்ணி என்ன நரியா? ஒரு சிங்கம் புலின்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நரின்னு சொல்கிறீங்க. ஆமாம் தமனா, எப்போ பாரு இதே டைலாக் சொல்லி சொல்லி போர் அடிச்சிருச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் மீன் நரின்னு சொன்னேன். இப்போ எதுவாக இருந்தால் என்ன, இந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற இன்னொரு முகத்தை அவங்கள பார்க்க வச்சிடக்கூடாது, சரியா? என்னம்மா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், ரெண்டு பேரும் தனியாலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறமா சின்ன பொண்ணு, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் என்னென்ன போடுறீங்கன்னு இப்போவே சொன்னீங்கன்னா அடுத்த நிச்சயத்துக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம். அதுவாம்மா தாராளமாக பேசிடலாமே. தொண்டையை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். நாங்கள் எங்கள் தமனாவுக்காக 50 பவுன் போட போகிறோம். ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைம்மா, 50 பவுனுமா. போடுமா சின்ன பொண்ணு, நீ போடு. நீ என்ன வேலைக்கு போகிற, அதனால செய்கிற. யாருக்கு செய்கிற? ஓ நாத்தனாருக்கு செய்கிற, ஓ நாத்தனாருக்கு வீட்டுக்கார வரப்போகிறவருக்கு செய்கிற, எங்களுக்கா செய்கிற? நீ செய்யுமா, உனக்கு தங்கமான குணம்மா. அடியே தம்மு, உன் மாமியாருக்கும் உன் மாமனாருக்கும் பல்ல பார்த்தியாடி? வயசாயிடுச்சுன்றே பேர், ஆனால் பல்லு 32 அப்படியே இருக்குடி, வெள்ளை வெள்ளை இருந்து. அப்புறம் அம்மா, நம்ம விஜய் தம்பி என்னோட நாத்தனாருக்கு வீட்டுக்காராக வரப்போகிறவர் இருக்கார்ல, அவருக்காக நாங்கள் ஒரு புல்லட் பைக் வாங்கி தர போகிறோம்மா. அப்படியே அதில் தமன்னாவும் விஜயும் ஜோடி போட்டு போவாங்க பார்த்தீங்களா? இப்போ பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு, come on baby let's go அந்த புல்லட்டு அப்படின்னு பாட்டு ஓடுமா. ஆஹா, கேட்கும்போது காதுக்கு இனிமையாக இருக்கே. அப்போ அந்த இதெல்லாம் நிஜத்தில் வாங்கினா ஆஹா அமோகமாக இருக்கும். சரிம்மா சின்ன பொண்ணு, வேறு என்னெல்லாம் செய்ய போகிறீங்க? சொல்கிறேம்மா சொல்கிறேன், அவசரப்படாதீங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறாள் எங்கள் தமனா, அவளுக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்க போகிறோம்மா. ஐயோ, இதெல்லவா மருமக? ஆனால் அது எதுவுமே இப்போ கிடையாதம்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 6 மாதமோ ஒரு 4 மாதமோ தமன்னாவும் விஜய் எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துட்டு உங்கள் பையன் விஜய் எங்கள் வீட்டு பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா இதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்மா. இதில் எந்த மாற்றமும் இல்லை. சும்மா சொல்லக்கூடாது, இந்த நெட்டையக்கா நம்ம அம்மாவே அப்பாவை சரியான போடு போடுது, லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குது. அப்போது நீங்கள் கிளம்பலாமா? மற்றதெல்லாம் வந்து எங்கள் அத்தை வரட்டும், அவங்ககிட்ட ஃபோனில் பேசிக்கோங்க. வரட்டா?